Hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாட்களானது இப்போ வரப்போகுது. அது என்னன்னா ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள். ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் ஜென்மத்தில் நிறைய மாற்றங்கள் கிரகங்களிடையே ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான மாற்றத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஏப்ரலில் கடைசியாக வரக்கூடிய 10 நாட்கள் எந்த மாதிரியான நாட்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை மாதமானது இப்போ நடந்துட்டுருக்கு. இது சித்திரையுடைய சிறப்பு என்று சொல்லலாம். சித்திரையில் சூரியன் மேச ராசியில் பயணம் செய்கிறதுனால மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். சித்திரையில் வரக்கூடிய இந்த இதில் வந்து நிறைய சிறப்பான இதுகள்லாம் வந்து வரும். அதாவது சித்திரை மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்களும் அவற்றினுடைய சிறப்புகளும் இருக்குது. அதை தான் ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதம் புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படுது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடானது பார்க்கப்படுது. சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கு. இது சித்திரை மாத வழிபாடு என கருதப்படுது. சித்திரை மாதத்தில் முக்கிய நாட்களுக்கு சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். அந்த வகையில் ஃபஸ்ட்டு தமிழ் வருட பிறப்பு சித்திரையில் சிறப்பு. தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரை. சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து 12வது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திர விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜரையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே இருக்குது. இதுவே சித்திரையில் ஃபஸ்ட்டு விசேஷம். அப்புறம் சித்திரையில் வரக்கூடிய ரெண்டாவது விசேஷம் சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைகிறாரு. அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினார். அதனால் இந்த நாளில் நாம் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கு குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பா என்று வேண்டிக் கொள்ளணும். அப்புறம் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமியில் இவருக்கும் இவருடைய மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த டைமில் சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி என்று நிலவின் முழு வெளிச்சத்தில் பூமியின் சில பகுதிகளில் ஒரு வகை உப்பு வந்து வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படுது. அப்புறம் இதுதான் வந்து ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம் சித்திரையில் மதுரையுடைய சித்திரை திருவிழா. சித்திரை மாதம் என்றாலே மதுரைக்காரங்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாத திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தாள்கள் வைகைக்கரை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக வருவாங்க. இது மதுரை சித்திரையுடைய ரெண்டாவது திருவிழா. அதாவது மதுரையில் ரெண்டாவதாக ஃபேமஸாக இருக்கக்கூடியது இந்த திருவிழா தான். அப்புறம் மூணாவது சித்திரையில் வரக்கூடிய திருவிழா வந்து என்னென்னா அக்ஷய திருதி. ஆக்சுவலி அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாளான திருதியில கடைபிடிக்கப்படுது. அக்ஷயம் என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்தது, பரசுராமர் அவதரித்தது இந்த நாளில் தான். ஸோ அக்ஷய திருதி அன்று நீங்கள் உங்களோட ராசிக்கு தயிர் சாதம் தானம் செய்தீங்கன்னா ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தீங்கன்னா திருமண தடை அகலும். உணவு தானியங்கள் தானம் செய்தீங்கன்னா விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. அப்புறம் கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வில் வளமானது உங்கள் ராசிக்கு பெறுவீங்க.
அப்புறம் இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவி என்ற ஐதீகம் இருக்குது. சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி என்று வசதி படைத்தவங்க தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க அன்று ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்குங்க. உதாரணத்துக்கு மஞ்சள், உப்பு இந்த மாதிரி பொருளை வாங்குங்க. இதனால் குடும்பம் செல்வ செழிப்போடு திகழும் என்பது நம்பிக்கை. இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தாலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். அப்புறம் மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். அப்புறம் மூணாவதாக இந்த சித்திரையில் வருவது சித்திரை வளர்பிறை பஞ்சமி. ஏன்னா திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படும். ஸோ ஆக மொத்தம் சித்திரையில் இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த சித்திரையில் வரக்கூடிய சிறப்புகளை தொடர்ந்து ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பெற போறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது என்பதை உணர்ந்து உங்கள் உண்மையான வார்த்தைகளால் இரும்பு கதவையும் திறக்கக்கூடிய திறமையுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடைசி 10 நாட்கள் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் கிடைக்கும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளை சமாளிக்க கடந்த காலங்களில் பண விரயமானது. அந்த நிலை அடியோடு அழிந்து விட்டது என்று நீங்கள் நம்பலாம். கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமையானது மேலோங்கோ. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்களுடைய வேலைகளை தன்னம்பிக்கையோடு செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கமானது உங்களுக்கு அதிகமாகும். உங்கள் வேலைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை மேலதிகாரிகள் இப்போ உங்களுக்கு வழங்குவாங்க. அப்புறம் தொழிலதிபர்கள் உங்களுக்கு அடுக்குமாடி கட்டடங்களை கட்டி விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு ஆதாயம் பெற்று முன்னேற்றம் அடைவீங்க. பணப்புழக்கம் தங்கு தடையின்றி உங்களுக்கு இருக்கும். நிறுவனத்தில் புகழ் எட்டு திக்கும் பரவும். ஸோ உங்களுக்கு புகழ் பரவக்கூடியது உறுதி. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் துறையில் உள்ளவங்க நுணுக்கங்களை அறிந்து வைத்துக்கொள்ளணும். அவற்றை தகுந்த சமயத்தில் உபயோகித்து வெற்றி பெறுவதற்கு ஏதுவான சூழ்நிலை உண்டாகும். இதனால் பாராட்டுகளும் கௌரவமும் கிடைக்கும். உழைப்பை கூட்டிக் கொண்டு செயல்படணும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் உயர் அதிகாரிகளோடு இடப்படக்கூடிய கட்டளைகளை கவனத்தோடு செயல்படுத்தி வேலையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு உயரும். போட்டிகளை சமாளிக்கணும். உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்கு உழைப்பாங்க.
எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிக்கணும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு எதையும் செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு பெற முடியும். மாணவர்களுக்கு மருத்துவம், பொறியியல், தாள்கள், தொழில்நுட்பம் மற்றும் விவசாயம் ஆகியோர்களுடைய வகையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். விரும்பிய துறைகளில் எடுத்து படிப்புக்கு சிறந்த மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாமல் அதன்படி நடக்கணும். அப்போ தான் நீங்கள் வெற்றியானது பெற முடியும். ஸோ இதுதான் கடைசி 10 நாட்களுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ கவனத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.